உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த காணொலியில் பார்க்கிறோம். அப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி எப்ப நடக்குதுன்னா, மார்ச் 14ஆம் தேதி ஆரம்பிச்சு ஏப்ரல் 22ஆம் தேதி வரைக்கும் டோட்டலா 40 நாட்கள். அப்ப இந்த 40 நாட்கள் ஆகப்பட்டது இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இருக்கும். இந்த 40 நாட்களில் என்ன நன்மை என்ன தீமை அடைய போகிறார்கள் ரிஷபராசிக்காரங்க, அதை பத்தி தான் இப்ப நாம் பார்க்க போறோம். இப்ப ரிஷபராசி, ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். அப்ப அந்த ரிஷப ராசிக்காரங்களாகப்பட்டது எப்பவுமே தன்னை அழகுபடுத்துவதில் ரொம்ப ரொம்ப கெட்டிக்காரங்க. இப்போ ரிஷபராசிக்காரங்க ஒரு இடத்துல இருக்கிறாங்கனாவே அவங்களை சுத்தி 10 பேர் இருந்தாலுமே இந்த ரிஷப ராசிக்காரங்களை தனியா கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அவங்க ட்ரெஸ் சென்ஸு, அவங்க மேக்கப்பு, அவங்க யூஸ் பண்ற சென்டு, இது எல்லாமே வந்து ரிஷபராசிக்காரங்க தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவர்களாகப்பட்டது தன்னுடைய குடும்ப பாரத்தை தன்னுடைய தோளில் போட்டு சுமந்து செல்வார்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரங்க. அப்ப அண்ணன் நல்லா இருக்கணும், தங்கச்சி நல்லா இருக்கணும், அப்பா அம்மா நல்லா இருக்கணும், இந்த குடும்பத்தை நாம தான் காப்பாற்றணும், இது மாதிரி பொறுப்புள்ளவர்கள் ரிஷபராசிக்காரங்க. அது போக தான் பழகக்கூடிய அந்த நட்பு வட்டாரத்திலையுமே யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டாங்க, யாருக்கும் கெட்டதை நினைக்க மாட்டாங்க. தான் இருக்கக்கூடிய இடத்துல 10 பேர் இருந்தாலும் செழிப்பாக கலகலப்பாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த ரிஷபராசிக்காரங்க. இப்படிப்பட்டவர்களாகப்பட்டது கடந்த 2-3 வருட காலமாகவே கொஞ்சம் சோர்வு, கொஞ்சம் அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் குறைஞ்சு போச்சு, ஒரு நல்ல நிம்மதியை பார்க்க முடியல. ஏன் எதனால அப்படின்னு அவங்களுக்கு கேட்டாவே போங்க சார் அப்படின்னு ஒரு விரக்தியா பேசுறாங்க. அதற்கு காரணமாகப்பட்டது அவங்களுக்கு அந்த பலம் இல்லை. அந்த பலம் எதனால் இல்லைன்னா, இப்போ ஒரு தொழில் செய்யறாங்க நஷ்டம், ஒரு வியாபாரம் செய்யறாங்க நஷ்டம், ஒரு வேலைக்கு போறாங்க அந்த வேலையிலும் திருப்தி இல்லை. அது போக அந்த நல்லா செஞ்சுட்டு கூடிய வேலை திடீர்னு வேலை இல்லைன்ட்டாங்க. ஒரு மனுஷனுக்கு வருமானம் இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக அவங்க நல்ல நிலைமையில் இருக்க முடியும். அப்ப இவங்களுக்கு அந்த வருமானமே பிரச்சனையா இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலும் சந்தோஷங்கள் குறைஞ்சு போச்சு. அப்ப இதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறது இப்ப இந்த வீடியோல பாக்குறோம். அதே சமயத்துல கடந்த காலங்கள்ல அவங்க வந்து இந்த மாதிரி பாதிப்புகளுக்கு உள்ளானாங்கன்னா அவங்க ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் அவங்களுக்கு காரணம். இப்போ ஒரு சிலர் ஆகப்பட்டது அதே ரிஷபராசிக்காரங்க நல்லா இருக்கிறாங்க.
நல்ல செல்வந்தரா இருக்கிறாங்க, செல்வாக்கா இருக்கிறாங்க, குடும்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ஒரு சிலர் ஆகப்பட்டது கஷ்டப்படுறாங்க, குடும்பத்துல கஷ்டத்தை பாக்குறாங்க, வேலையில திருப்தி இல்லை, பிசினஸ்ல திருப்தி இல்லை. அப்ப இதற்கு காரணமாகப்பட்டது அவங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த ஜென்ம ஜாதகம், அவங்க பிறக்கும் போது அந்த எழுதின அந்த ஜாதகம், அவங்களுக்கு இப்ப நடக்கக்கூடிய தசா புத்திகள், இதுதான் காரணம். அப்ப நீங்க ரிஷபராசிக்காரங்க இப்போ ஒரு செயலை செய்ய போறீங்க, அதற்கு வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை பார்த்துட்டு அப்புறம் எதுவா இருந்தாலும் ஆரம்பிங்க, நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல இப்ப ரிஷபராசிக்காரருக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியுடைய பலன். அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு வந்து இப்போ 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த 10ஆம் இடத்துல உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்த அதிபதி 12ஆம் இடத்த அதிபதியான செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துல உங்களுடைய தொழில் கருமஸ்தானத்தில் இருக்கிறாரு. அது எப்படி இருக்கிறாங்க? சனி பகவானோடு சேர்ந்து இருக்கிறாங்க. அப்ப அந்த சனி பகவானோடு செவ்வாய் சேருவது நல்லதா கெட்டதா? கண்டிப்பா கெட்டதுதான். ஆனா இப்ப சேர்ந்திருக்கிற அந்த சனி செவ்வாய் கூட்டணி ஆகப்பட்டது, அந்த சனி அந்த இடத்துல ஆட்சியாக இருப்பதால் ஆட்சி பெற்ற சனியோடு செவ்வாய் சேருவது தவறில்லை. செவ்வாய் ஆட்சியோ உச்சம் பெற்றிருந்தால் அந்த உச்சம் பெற்ற ஆட்சி பெற்ற செவ்வாயோடு சனி சேருவது தவறில்லை. மற்ற இடங்கள்ல செவ்வாய் ஆட்சியும் இல்லை உச்சம் இல்லை, சனி ஆட்சியும் இல்லை உச்சம் இல்லை, இப்படி சேர்ந்தா தான் வம்பு வழக்கு பிரச்சனை குடும்பத்துல கலகம் இதெல்லாமே வரும். அப்ப இப்ப சேர்ந்திருக்கிறது கண்டிப்பாக பிரச்சனை இல்லை. அப்ப இப்ப சேர்ந்திருக்கக்கூடிய அந்த பலனாகப்பட்டது என்ன பண்ணுன்னா, எங்க சேர்ந்திருக்கிறாங்கன்னா 10ஆம் இடத்துல. அந்த 10ஆம் இடம் என்பது கருமஸ்தானம், தொழில் ஸ்தானம். அப்ப அந்த தொழிலை விரிவாக்கும். அந்த தொழில்ல நீங்க வந்து பார்க்க போன முயற்சிகள் பண்ணி அந்த தொழில்ல நீங்க டெவலப் ஆவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அந்த செவ்வாய் பகவான் கொடுக்கிறாரு. அப்ப அந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் ஆகப்பட்டது நீங்க தொழில் முன்னேற்றம் கொடுக்கணும், வியாபார முன்னேற்றம் கொடுக்கணும், நீங்க செய்யக்கூடிய வேலையில நல்லா இருக்கணும், இப்படிங்கிறதா அதனுடைய காரகம். அப்போ அந்த செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துல இருந்து நீங்கள் வந்து பார்க்க போன அந்த மாண்டு போன தொழிலை எடுத்து நிறுத்தும். அப்ப அந்த தொழில்ல உங்களுக்கு 10 பேர் வேலை செஞ்சாங்க, 20 பேர் வேலை செஞ்சாங்க, எனக்கு சரியா வேலை செய்யறதில்லை, சரியா அவங்க வேலைக்கு வர்றதில்லை அப்படின்னா இந்த பீரியட்ல கண்டிப்பாக நல்லபடியாக வேலைக்கு வருவாங்க, நல்லா வேலை செய்வாங்க. அந்த வேலை ஆட்களால் இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். அது போக வந்து தொழிலை நாம் இந்த தொழிலை செய்யறத வேண்டாமா அப்படிங்கிற சூழ்நிலைக்கு நீங்க வந்திருப்பீங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் வந்திருக்கும், பிரச்சனைகள் வந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டம் இப்போ வந்தாச்சு. ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை ரிஷபராசிக்காரங்களே. அப்ப அந்த செவ்வாயுடைய பார்வையாகப்பட்டது 4, 7, 8வது பார்வை. அப்ப அந்த 4ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியவே பார்க்கிறாரு.
இதுதாங்க அருமையான டைம். அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்து அதிபதி உங்களுடைய ராசிவே பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்கள் இருக்கக்கூடிய கஷ்டத்துல இருந்து கண்டிப்பாக விடுதலை ஆவீங்க. அதே சமயத்துல உங்களுக்கு 7ஆம் இடத்து அதிபதி. அப்ப அந்த 7ஆம் இடம் என்பது என்ன? பார்ட்னர் சம்பந்தப்பட்டது. அப்ப அந்த பார்ட்னர் சம்பந்தப்பட்ட தொழில் நீங்க செஞ்சிருக்கலாம். அப்ப அதுல பார்ட்னர் உங்களுக்கு ஒத்து வராம போயிருக்கலாம். அந்த பார்ட்னர்னால நீங்க சிரமப்பட்டிருக்கலாம். அப்ப இந்த காலகட்டத்துல அந்த பார்ட்னர் சரியில்லை, அந்த பார்ட்னர் விட்டு பிரிஞ்சிரோன்னு நினைச்சாலும் நீங்க பிரிஞ்சிடலாம். இல்ல இப்ப நீங்க அந்த பார்ட்னர் சம்பந்தப்பட்ட தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, பார்ட்னருக்கு உங்களுக்கு மனஸ்தாபங்கள் இருக்குது, அந்த மனஸ்தாபங்கள் தீர்ந்து தொழில் நடத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அந்த 7ஆம் இடம் என்பது கலஸ்தரஸ்தானம். அப்ப அந்த கலஸ்தரஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியே பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து திருமண பாக்கியங்கள் கைகூடி வருவதற்குண்டான வாய்ப்பு வந்தாச்சு. அப்ப ரிஷபராசியில பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கோ திருமண தடைகள் இதுக்கு முன்னாடி ஏற்பட்டிருந்து 2 வருஷம் 3 வருஷம் 5 வருஷம் கல்யாணம் ஆகலை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா கூட இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக உங்களுக்கு திருமணங்கள் நடக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அந்த திருமணங்கள் தடையில்லாத திருமணங்களாக இருக்கும். அது போக உங்களுக்கு விருப்பப்பட்ட நீங்க ஆசைப்பட்ட திருமணங்களாக நடக்கும். கண்டிப்பாக எந்த குழப்பமும் வராது. கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த 4ஆம் இடம் என்பது என்ன? ஒரு மனிதனுக்கு வந்து பார்க்க போனா சுகபோக வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அந்த 4ஆம் இடம் நல்லா இருக்கணும். அப்ப அந்த 4ஆம் இடம் என்பது என்ன? சொத்து சம்பந்தப்பட்டது, கார் பங்களா சம்பந்தப்பட்டது, ஒரு லக்ஸரி லைஃப் சம்பந்தப்பட்டது. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்னாண்ட எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் இப்ப வந்து இந்த கைக்கு பணம் வர்றது ஈஸியா இருக்கும். நாம வந்து நல்ல செலவு செய்யலாம். அது போக உங்களுக்கு இப்ப வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, பணப்பிரச்சனை இருக்காது. பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு பணப்பிரச்சனைகள் இருக்காது. அப்ப அந்த பணமாகப்பட்டது உங்களுக்கு வந்து பண நடமாட்டம் திருப்தியாக இருக்கும். அப்ப இந்த மாதிரி சமயத்துல நீங்க வந்து பார்க்க போனா ஒரு ஃபேன் ஷர்ட் போடுறதோ, தன்னை அலங்கரித்து கொள்வதோ, ஒரு சென்ட் அடிக்கிறதோ, இதுல நல்லா ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. அது போக சொத்து வாங்குறது, ஒரு வீடு கட்டுறதுக்கு உண்டான பூமி வாங்குறது, இது கண்டிப்பா நடக்கும். அது போக நீங்க டிராவல் பண்ணக்கு ஒரு சொகுசு கார் வாங்கணும்னு நினைச்சாலும் கண்டிப்பாக வாங்க முடியும். பழைய காரை வித்துட்டு புது கார் வாங்கலாம். இந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக நடக்கும். அது போக உங்களுடைய தாய் வழி உறவு கண்டிப்பாக சலிப்போ சங்கடமோ, உங்க மேல எவ்வளவோ குறை சொல்லியிருந்தாவோ, அவங்க வந்து பிரிஞ்சு போயிருந்தாவோ, உங்ககிட்ட பேசாமல் இருந்தாவோ, இந்த காலகட்டத்துல உங்க கூட பேசுவாங்க.
அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா அந்த ஏழாவது பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. இது போக அதே செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கறாங்க. இப்போ அந்த 5ஆம் இடத்தை பார்ப்பதால் ரிஷபராசிக்காரருடைய வாழ்க்கையில புத்திர பாக்கியம் தடையாக இருக்குது. எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு நான் எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டேன், எவ்வளோ சாமியை கும்பிட்டேன், எத்தனையோ குலதெய்வத்து கோயிலுக்கு போனேன், எனக்கு எந்த விதமான ஒரு திருப்தியும் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பீரியட்ல அந்த புத்திர பாக்கியம் உங்களுக்கு 100க்கு 100 கிடைக்கும். அதனால நீங்களும் சந்தோஷப்படுவீங்க, உங்களை பெற்றவங்களும் சந்தோஷப்படுவாங்க. நீங்க தாயாக போறீங்க, தகப்பனாக போறீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போ உருவாகக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அப்போ இயற்கையாகவோ இல்லை நீங்க மருத்துவ ரீதியிலேயோ நீங்க முயற்சி பண்ணால் கண்டிப்பா அந்த புத்திர பாக்கிய குறைங்கிறது நிவர்த்தியாகும். உங்களுக்கு அடுத்த வருஷத்துல கண்டிப்பாக ஒரு குழந்தை பேரு உங்க கையில் இருக்கும். அதே சமயத்துல எனக்கு ஆண் குழந்தை இருக்குது, பெண் குழந்தை இல்லை, எங்களுக்கு பெண் குழந்தை கிடைக்குமானா கண்டிப்பா பெண் குழந்தை கிடைக்கும். இல்லை பெண் குழந்தை இருக்குது, எங்களுக்கு ஆண் குழந்தை இல்லை, எங்களுக்கு குடும்பத்துக்கு ஒரு வாரிசுங்கிறது வேணும் அப்படின்னு நினைச்சா அந்த ஆண் குழந்தையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி அமைப்புகளாகப்பட்டது இப்போ அந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அருமையா இருக்குது. அதுபோக குடும்பத்துல இருக்கக்கூடிய மன வருத்தங்களாகப்பட்டது தீரும். அதுபோக நீங்க வெளிநாடு போகணும், வெளிநாட்டுல வேலை செய்யணும், அது போக வெளிநாட்டுல இருந்து நீங்க சம்பாதனை பண்ணி இந்தியாவுக்கு காசு அனுப்பிச்சு அதன் மூலியமா இங்க சொத்து சுகம் வாங்கணும். இது எல்லாமே இந்த பீரியட்ல இருந்து நீங்க ஆரம்பிச்சால் கண்டிப்பாக நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பகவானுடைய பார்வைகள் நல்லா இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால தலைவலி சம்பந்தப்பட்டது, உடம்பு சூடு சம்பந்தப்பட்டது, இந்த அஜீரணம் சம்பந்தப்பட்டது இருக்கும். அது வந்து பார்க்க போனா கொஞ்சம் கொஞ்சம் வரும் போகும். இதனால பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. அதுபோக இந்த டயத்தில் நீங்க கும்பிட வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகரை கும்பிட்டு வந்தா கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.